மார்கழி 20, திருப்பாவை பாசுரம் 20. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கரிய தூயழாய், செப்ப உடையாய் திரை உடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா தூயழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திரவே தூயழாய், ஊக்கமும் தட்டொழியும் மண்டே உன் மணாளனே, எப்போத எங்கள் மேல் நீராட்டேலோரெம்பாவாய். பொருள்: பக்தர்களுக்கு துயர் துடைக்கும் கலியுக கடவுளே, எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே, எழுவாயாக. பொற்கலசம் போன்ற ஸ்தனங்களையும் கொண்டு பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மி தாயே, எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போது எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக. நன்றி.